இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் senaigalin Adhipathy Dharisana Sabaiyin சார்பிலும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின ஒரு புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாக்குவேன் என்று பரிசுத்த வேதாகமத்திலே மத்தேயு என்ற சுவிசேஷ புஸ்தகத்திலே ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையின்படி நம் வாழ்க்கை அமைய வேண்டும். நம்முடைய கிரியைகள் பிதாவுடைய சுத்தத்தை செய்வதாக இருக்க வேண்டும். நாம் வசனத்தை கேட்டு காரியம் இப்படியாய் இருக்கிறது என்று தியானிக்க வேண்டும். அப்படிப்பட்ட காரியத்தை பெரோயா மக்கள், பட்டின மக்கள், பெண்கள் தியானித்தார்கள். அவர்களுக்கு நற்குணசாலிகள் என்ற பெயர் வந்தது. நிறைய பேருடைய வசன அறிவு, வார்த்தையின் அறிவு, வேதத்தினுடைய அறிவு சங்கீதத்திலும் உன்னத பாட்டிலும் நீதிமொழிகளிலும் முடிந்து விடுகிறது. விசுவாசம் கேள்வியினால் வரும். கேள்வி என்பது ஏதோ ஒருவர் பேச அதை நம் காதுகளில் கேட்பது, அது வார்த்தைகளாய் வரும். ஆக வார்த்தை என்பது இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை. இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதியிருக்க அந்த வார்த்தையை கேள்விப்பட்டு அதை இருதயத்தில் விசுவாசித்து அதை வாயினால் அறிக்கையிடும்போது நாம் ரட்சிக்கப்படுவோம், மீட்கப்படுவோம். இது ரோமர் பத்து எட்டாம் வசனத்திலே காணலாம். நம் தேவன் நமக்கு உபதேசங்களையும் சட்டங்களையும் திட்டங்களையும் விதிமுறைகளையும் கற்பனைகளையும் எழுதி கொடுத்திருக்கிறார். அதாவது தேவனுடைய வார்த்தையாய் பரிசுத்த வேதாகமத்தில் பரிசுத்த ஆவியை கொண்டு எழுதி வைத்திருக்கிறார். நாம் குடிமக்களாய் வசிக்கிற இந்த நாட்டில் சட்டத்திட்டங்களை பின்பற்றுவது போல பரலோகத்துக்கு சொந்தமாய் இருக்கிறோம் என்று நினைக்கும் நீங்களும் நானும் பரலோக சட்டத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். சீனாய் மலை மேலே தேவன் பத்து கட்டளைகளை மோசேயிடம் கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதை வாசித்து காண்பித்து அதன்படி நடக்க வார்த்தைகளாய் தன்னுடைய விரலினால் எழுதி கொடுத்து அனுப்பினார். அடிப்படை உபதேசங்கள் மட்டுமல்ல, சட்ட ரீதியான சில உபதேசங்களும் வேதத்தில் இருக்கிறது. அதை நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஒருவன் தேவனிடத்தில் அன்பாய் இருந்தால் அவன் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவான் என்று வேதம் சொல்லுகிறது.
அப்பொழுதுதான் அவன் சொந்த பிள்ளையின் உரிமையை கொண்டாட முடியும். இல்லை என்றால் அவன் கீழ்ப்படியாத அடங்காத பிள்ளைகள் லிஸ்டில் வருவான். உபாகமம் இருபத்தெட்டு ஒன்றாம் வசனத்தை எடுத்து வாசித்து பார்த்தீர்களானால், இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு, அவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்போ கொடுக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உண்மை மேன்மையாக வைப்பார் என்று எழுதியிருக்கிறது. இரண்டாவது வசனத்தை வாசித்தார். அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது வாக்குதத்தம் செய்யப்பட்ட பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்குள் வழி நடத்துவார். கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்வது, அவைகளின்படி நடப்பது, அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் வசனம் சொல்லுகிறது, நீ வாலாகாமல் தலையாவாய். நிறைய பேருக்கு கர்த்தரை நம்பி ஒரு உயர்வும் ஒரு மேன்மையும் வரவில்லையே என்று மட்டும் நினைக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது நம்ம கேட்ட இந்த சத்தியத்தின்படி கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்வதும் அவைகளின்படி நடப்பதும் அவைகளுக்கு செவி சாய்ப்பதும் மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டை வாசித்தால், நாம் எல்லாம் ரட்சிக்கப்படுவதற்கு முன் எப்படி இருந்தோமா, நம்முடைய மனசும் மாம்சத்தையும் விரும்புகிற விதத்தில் இருந்தோம். உலகத்தில் பாவிகளாய் இருந்த நம்மை தான் நீதிமான்களாய் மாற்றி சபையிலே அனுதினமும் ரட்சிக்கப்பட்டவர்களாய் தேவன் நம்மை சேர்த்து கொண்டு வருகிறார். இங்கேதான் நம் மணவாட்டிகளாக இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டி சபையாய் உருவாக்கப்படுகிறோம். அப்பொழுதுதான் அவர் தம் வருகையிலே இந்த மணவாட்டி சபையை எடுத்துக்கொள்வார். உருவாக்குவது ஊழியனுடைய பொறுப்பு. விசுவாசிகள் அதற்கு தங்களை விட்டு கொடுக்க வேண்டும். மணவாட்டி எப்படி திருமண நாளுக்கென்று தன்னை அலங்கரிக்க விட்டு கொடுப்பாளோ அப்படி விட்டு கொடுக்க வேண்டும். ஒருவேளை அந்த மணமகள் தன்னை திருமணத்துக்கென்று அலங்கரிக்க விட்டு கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவளுடைய நாட்டம் வேறு யாரோ மேல் இருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாய் நாம் அறிந்து கொள்கிறோம். இப்படி மணவாட்டியாய் உள்ளான வெளியான அலங்காரங்கள் வேதத்தில் சொல்லியிருக்கிற சுவாப மாற்றங்களினால இயேசுவின் சாயலை தரித்து கொண்டே வருவோமானால், ஆயத்தமாகி கொண்டே வருவோமானால், அப்பொழுது வாக்குத்தத்தம் பண்ணின நம்ம கானான் தேசம் பரலோகத்துக்கு, சொர்க்கத்துக்கு, முக்திக்கு சென்றடையலாம். நிறைய பேர் போக வேண்டும், ஊர் போக வேண்டும் என்று பஸ் ஸ்டாண்டுக்கும் வந்துடுவார்கள், ரயில்வே ஸ்டேஷனுக்கும் வந்துடுவார்கள். அது மட்டும் போதாது, அதற்கு டிக்கெட் வாங்கினால்தான் வண்டியில் ஏற முடியும். அதுபோல தான் நாம் ஆயத்தமானால்தான் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அவரோட கிட நாம் அழைத்து கொண்டு போகப்படுவோம். சபைக்குள்ளே மாத்திரம் நாம் இருப்பது நிச்சயத்துக் கொள்வது போதாது. நாம் சத்தியத்துக்குள்ளும் இருந்தால்தான் மணவாட்டிகளாய் உருவாக முடியும். சத்துரு தந்திரமாய் ஆனால் உங்களிடம் பேசுவான். என்ன என்று பேசுவான்? கடின உபதேசங்கள் தேவையில்லை, மேலோட்டமாய் வாழ நீ பழகிக்கொள் என்று சொல்லிக் கொடுப்பான். எப்பொழுதும் நுனிப்புல் மேய்ச்சல் திருப்தி தருவதில்லையே. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பொங்கல் சாப்பிடுகிறோம் என்றால் அதில் இருக்கிற மிளகுகளை பொறுக்கி எடுத்து வைத்துவிட்டு முதலில் நம் முந்திரி பருப்பை தான் எடுத்து சுவையாக இருக்கிறத சாப்பிடுகிறோம். ஆனால் மிளகுதான் ஆரோக்கியமானது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதுபோல ஆரோக்கியமான உபதேசத்தை நாட நாம் பழகிக்கொள்ள வேண்டும். ஆரோக்கியமானது எப்பொழுதுமே சற்று கடினமாகத்தான் இருக்கும். மிளகு என்ன அவ்வளவு டேஸ்டாக இருக்குமா? அப்படிதான். யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தைந்து அறுப அறுபது வரைக்கும் வாசித்து பாருங்கள். கப்பர்நகூமில் ஜெபாலயத்தில் இயேசு பிரசங்கம் பண்ணுகிறார். சீஷர்கள் இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்று பலர் கேட்டு பின்மாற்றத்துக்கு போயிட்டார்கள். சீஷர்களும் முறுமுறுக்கிறார்கள். எப்பொழுதும் ஜீவனுக்கான வழி குறுகலாகவும் கேட்டுக்கு போகிற வழி விசாலமாய் இருக்கும் என்று தன் வேதம் சொல்லுகிறது. ஆரம்பத்தில் விசாலமாய் வசதியாய் சூப்பராய் இருக்கிறது என்றால் முடிவு உங்களுக்கு அது கஷ்டமான ஒரு குறுகலான ஒரு நரகத்துக்கால கொண்டு போய் சேர்க்கும். ஆனால் பரலோகம் போகிற வழி முதலில் அது குறுகலாகத்தான் இருக்கும், தெரியும், கடினமானதாக இருக்கும் உபதேசம் உங்களுக்கு. ஆனால் இறுதியில் பார்த்து அது விசாலமாய் நம்மை பரம கானானுக்கு கொண்டு போய் சேர்ப்பதாக இருக்கும். ஆக விசுவாசிகள் எப்பொழுதுமே பாருங்கள், சோர்வடையும் போது தவறான உபதேசத்துக்கு நேராக போகிறார்கள். அதாவது எளிதான உபதேசம் எங்கேயாவது கிடைக்குமா, நாம் செய்வதற்கு ஏற்ற விதத்தில் நமக்கு சப்போர்ட்டிவாக பேசப்படுகிற வார்த்தைகள் இருக்குமா என்று எதிர்பார்க்கிறார்கள். நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாகவும் சத்திய வசனத்தை நிதானத்திலுமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாய் இரு என்று ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் நம்மை ஜாக்கிரதைப்படுத்துகிறது. வேதம் என்பது வேத அறிவுக்காக மாத்திரமல்ல, மூளை அறிவிற்காக மாத்திரமல்ல, சுவாப மாற்றத்திற்காகவும் வேதம் இருக்கிறது. சில வசனங்கள் ஆப்பிள் மாதிரி அப்படியே கடித்து உண்ணும் அளவுக்கு ஈஸியாக இருக்கும். சிலவற்றை வாழைப்பழத்தை உரித்து தானே நாம் சாப்பிடுவோம், தோலோடு சாப்பிடுவதில்லை. ஆக அதுபோல அதை உரித்து அந்த சில வசனங்களுக்கு உள்ளாக சென்று மேலோட்டமான காரியங்களை விட்டு இதே அதனுடைய கருத்து உள்ளோட்டமாக என்ன சொல்லுகிறது என்பதை அறிந்து அதை சாப்பிடும்போது அது டேஸ்டாக இருக்கும்.
சில நேர சில வசனங்கள் எப்படி இருக்கும், தேங்காயை போல வெளியே கடினமாயும் நாராயும் உடைக்கப்படாத என்னன்னு புரிந்து கொள்ள முடியாததாக இருக்கும். ஆனால் அதை உடைத்து சாப்பிடும்போது உள்ளே இருக்கிற தேங்காய் அத்தனை சுவை நிறைந்ததாக காணப்படுவது போல வசனங்களும் வார்த்தைகளையும் பலவிதமான சுவைகளோடு தேவன் நமக்கு எடுத்து பரிமாறுகிறார். தேவன் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று மத்தேயு நான்காம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லு. நிறைய பேர் நம்ம சாப்பிட்ற ஆகாரத்தில் மாத்திரமல்ல, மாத்திரை மருந்துகளினால் மாத்திரம் ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்று சொல்ல, இந்த மாம்சம் வேண்டும் என்றால் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் இது பரலோகத்தை போய் சென்றடைவதில்லை. வீணாய் அதுக்கு சோறு போட்டு வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்ம ஆத்துமாவை ஆரோக்கியமாக நாம் பார்த்து கொள்ளும் வேண்டும். அந்த ஆத்துமா ஆரோக்கியமாய் இருந்தால்தான், அதுக்கு தான் இந்த வேத வார்த்தைகள் ஒரு ஆரோக்கியமான பரலோக வானதூதர்கள் மன்னாவாய் தேவனுடைய கரங்களினால் எழுதப்பட்ட வார்த்தைகளாய், பிரமாணங்களாய், கட்டளைகளாய், விதிமுறைகளாய், சட்டங்களாய் நமக்கு இருக்கிறது. இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார் என்பதை இருதயத்தில் நாம் விசுவாசித்து வாயினால் அதை அறிக்கையிட வேண்டும். அப்பொழுது நாம் ரட்சிக்கப்படுவோம், நான் நீதிமான்கள் ஆக்கப்படுவோம். வசனம் என்ன சொல்கிறது தெரியுமா? நீதிமான் பிழைப்பான் என்று வேத வசனம் நமக்கு உற்சாகம் ஊட்டுகிறது. ஆக நீங்களும் நானும் வார்த்தையை தியானிக்கவும் வார்த்தையை பற்றிக்கொள்ளவும் அதை விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து என்ற வார்த்தையை நாம் விசுவாசித்தால் நாமும் நம் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவோம் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மிகவும் முக்கியமான ஒரு காரியம், ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் ஒரு ஆவி, ஆவியினுடைய கட்டளையும் மாம்சத்தினுடைய கட்டளையும். இன்னொரு வார்த்தையில் சொன்னால், ஆவியின் பிரமாணமும் மாம்ச பிரமாணமும் எப்பொழுதும் உள்ளே குரல் எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு மனிதனுக்குள் ஆவி ஒரு கட்டளையும் மாம்சம் ஒரு கட்டளையும் ஒரு காரியத்தை குறித்து நமக்கு கொடுக்கிறது. மாம்சத்தை கர்த்தர் மண்ணிலிருந்து தானே எடுத்து உருவாக்கினார். ஆவியை தேவன் அவர் சுவாசத்திலிருந்து நமக்கு ஊதினார். ஆகவே மாம்சம் எப்பொழுதும் மண்ணுக்கடுத்த, அதாவது இந்த பூமிக்கு அடுத்த காரியங்களையே சிந்தி கொண்டு சிந்தித்து கொண்டிருக்கும், பேசும், நம்மையும் அதை செய்ய கட்டாயப்படுத்தும். நமக்கும் அப்படி அது கட்டளை கொடுத்து கொண்டிருக்கும். ஆனால் நமக்குள்ளே இருக்கிற ஆவியின் பிரமாணம் இருக்கிறது வர ஆவிக்குரியவைகளையே சிந்தித்து கொண்டிருக்கும், பேசும். ஆக நம்ம இந்த ரெண்டு கட்டளைகளும் ரெண்டு சத்தமும் நமக்குள்ளாக வரும்போது நம்ம ஆவியின் படி கீழ்ப்படிந்தால் ஆவிக்குரிய மனிதன் பிழைப்பான், அவனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும்.
ஒருவேளை ஆவிக்குரிய மனுஷன் பேசுகிற ஆவிக்குரிய காரியத்தை நாம் கேட்காமல் மாம்சத்துக்குரிய காரியத்தை மாம்சம் சொல்லும்போது நாம் அவனுக்கு கீழ்ப்படிந்தால் நம்ம மாம்ச மனிதன் என்று அழைக்கப்படும். அவனுடைய ஆத்துமா மரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நான் ஆத்துமா என் ஆவி சொல்லுகிற பிரகாரம் அந்த பட்ட சட்டங்களுக்கு நான் கீழ்ப்படிவேன். ஆனால் நான் ஆவிக்குரிய மனிதன் என்ற பெயரை பெறுகிறேன். அப்பொழுது என் ஆத்துமா பிழைக்கும். ஒன்று சொல்லுகிறேன் கேளுங்கள். வேதம் சொல்லுகிறது, மாம்சத்திற்கு நாம் கடனாளிகள் இல்லை, அதுக்கு நாம் அடிமைகளும் இல்லை. ஆகவே மாம்சம் சொல்லுகிறபடி நாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆவிக்குரிய காரியத்துக்கு விரோதமாய் மாம்சம் எப்பொழுதும் பேசும். உதாரணத்துக்கு இன்றைக்கு சபைக்கு போக வேண்டுமா என்று நினைக்கும்போது, இல்லை இன்றைக்கு நான் ஒரு திருமண காரியத்துக்கு போக வேண்டும் என்று ஒரு விஷயமும் இருக்கிறது என்றால், இப்பொழுது மாம்சம் சொல்லும், நீ திருமணத்திற்கு போ, உறவுகளை நீ சமாதானப்படுத்த வேண்டும், நீ உன்னுடைய திருமண காரியத்துக்கு வந்தார்கள், இதற்கு நீ போய் தான் ஆக வேண்டும், உறவுகளை நீ பகைத்து கொள்ளக்கூடாது, இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் நீ போகலாம், இந்த திருமணத்தை மறுபடியும் நீ போய் அட்டன் பண்ண முடியாது, இந்த நியாயமான காரியங்களை சொல்லி ஆவிக்குரிய காரியங்களை செய்யாதபடி இந்த பூமிக்கடுத்த உறவுகள், பூமிக்கடுத்த நிலையில்லாத காரியங்களை குறித்து அவன் உன்னை கட்டாயப்படுத்துவான். ஆக அப்பொழுது மாம்ச சிந்தைக்கு நாம் கீழ்ப்படியாமல் முதலாவது தேவனையும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தைக்கு நான் முன்னுரிமை கொடுப்பேன் என்று தேவனை போய் தேடி நாடி பார்த்துவிட்டு, அடுத்தது நீங்கள் அந்த திருமண ரிசப்ஷனுக்கோ இல்லை அவர்களை வீட்டில் போய் சந்திப்பதோ இல்லை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய வெகுமதியை போய் நேரடியாக சந்தித்து கொடுப்பதோ இல்லை பிள்ளைகளை இங்கே விருந்துக்கு அழைத்து அவர்களை நீங்கள் சந்தோஷப்படுத்துவதோ எப்படி வேணாலும் அந்த உறவுகளை நீங்கள் சமாதானப்படுத்த முடியும். அது உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்களும் அங்கேயே போய் கொண்டாட வேண்டும். நீங்கள் அந்த திருமண காரியத்தில் எல்லாரையும் பார்த்து நீங்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை விரும்புவதனால் தான் அதை கட்டாயமாக்குகிறீர்கள். மாம்சம் செத்ததுக்கு ஒப்பாக இருக்கிறது, மாம்சத்தை நீங்கள் சாகடிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லித்தரது. அப்படி என்றால் மாம்சத்துக்குரிய சிந்தனை, மாம்சம் சொல்லிக் கொடுக்கிற கட்டளை பிரமாணங்களை நீங்கள் நிராகரித்து கர்த்தருடைய காரியங்களுக்கு, ஆவிக்குரிய காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. முன்னுரிமை, அதை மட்டுமே செய்யுங்கள் என்று சொல்ல முன் மொதல் சான்ஸ் அவங்களுக்கு கொடு, அதை கொடுங்க, அதை செய்யுங்க, பிறகு அங்கே போங்கன்னு தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதற்கு ஆவிக்குரிய மனிதன் இந்த போராட்டத்தில் ஜெயிக்க நம்முடைய ஆவிக்குரிய மனிதன் எப்படி இருக்கணும்னா பலமாக இருக்க வேண்டும்.
பலமாக இருக்கணும்னா என்ன பண்ணோம்? கர்த்தருடைய வார்த்தையின் படி நாம் அதை கேட்டு அதன்படி செய்கிறவர்களாய் அதன் மேல் கண் வீட்டை கட்டினோம்னா கண்மலையின் மேல் கட்டின வீடாய் நம்முடைய வாழ்க்கை அமையும். அதனால தான் வசனம் சொல்லுகிறது, உலகம் முழுவதும் நீ ஆதாயப்படுத்தி கொண்டாலும் உன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தி கொண்டால் லாபம் ஒன்றுமில்லை என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தைகளை கேட்டு ஆவியானவர் கேட்ட சத்தியத்தின்படி நாம் நடந்து கொள்ள நமக்கு உதவி செய்வாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான வார்த்தையை கேட்க அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்ய. எங்கள் மாம்சத்தினால் எங்களுடைய பலத்தினால் அல்ல கர்த்தாவே, தேவனுடைய ஆவியானவர் எங்களுக்குள் நீங்கள் வாசம் செய்கிறீங்க. நீங்கள் எங்களுக்கு ஆவியின் பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிந்து ஜீவனை பெற்றுக்கொள்ள பிழைத்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. சத்தியங்களை விருப்பத்தோடு கேட்க, விருப்பத்தோடு படிக்க, அதை தியானிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. அதுக்குள்ளே இருக்கிற வெளிப்பாடுகளை எங்களுக்கு காண்பிப்பீராக. ஆகவே நாங்கள் கண்மலையின் மேல் கட்டின வீடாக இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். வேதனைகளிலும் சோதனைகளிலும் பாடுகளிலும் நாங்கள் உம்மை மறுதலிக்க, உம்மை விட்டு தூரம் போகவோ கர்த்தா, விசுவாசத்தில் குன்றி போகவும் செய்யாதபடிக்கு எங்களுக்கு உம்முடைய வார்த்தையை கேட்டு அதில் நிலைத்திருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த வார்த்தைகளை அநேகர் கேட்டு பலனடையும்படி இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.